அத்தியாயம் 90 நகரம் சொல்லக்கூடிய அத்தியாயத்தில் 6வது வசனம், ஏராளமான பொருளை நான் அளித்தேன் என்று அவன் கூறுகிறானா? நியாயம் செலுத்தலை, அநியாயத்துக்காக சம்பாதிச்சு, அநியாயமாக சம்பாதிச்சு அநியாயமாக செலவழித்தது, வீண் விரயம் செய்தது, இதையெல்லாம் ஒரு மனிதன் அளித்ததாக சொல்றான். இறைவனுடைய படைப்பு என்பது எப்படி அப்படின்னா, உண்மைக்கு கண்டிப்பாக பதில் கண்டிப்பாக இருக்கின்றது, நியாயத்துக்கு பதில் இருக்கின்றன, நீதிக்கு கண்டிப்பாக பதில் கண்டிப்பாக கொடுக்கும். இந்த உலக அமைப்பு அப்படித்தான். இயற்கையுடைய அமைப்பு என்பது மாற்றம் கிடையாது. இறைவன் எவ்வாறு படைத்தானோ அவ்வாறே அதை மீட்டெடுக்க வேண்டும் என்று இறைவன் விரும்புகின்றான். ஒன்று, எப்படி நான் ஒரு பொருளை கொடுத்தோனோ அந்த பொருள் எனக்கு திருப்பி அப்படியே வரணும். ஒரு பொருளை நான் பயன்படுத்திக்க ஒருவருக்கு கொடுக்குறேன், அந்த பொருள் எனக்கு ஓட்டை உடசலாக எனக்கு வந்தால் அதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் எப்படி விரும்பி கொடுத்தேனோ என்று கேட்கப்படும் போது ஒரு பொருளை நான் விரும்பி கொடுத்தேன், நான் கேட்கப்படும் போது அந்த கடனையாக கொடுத்தேன், நீங்கள் கேட்கப்படும் போது நான் ஒரு உதவியாக நான் கொடுத்தேன் என்று சொன்னால் அது மீண்டும் எப்படி வரணும்? எப்படி உங்களுக்கு கண்ணியமாக நான் கொடுத்தேனோ, எப்படி உங்களை நான் மதித்து நான் கொடுத்தேனோ அதே போன்று மீண்டும் அந்த பொருள் என்னிடத்தில் வரணும். வீணாக வீண் விரயம் செய்துவிட்டு அதை கொடுத்தவர்கிட்ட ஒழுங்கான முறையில் அதை ஒப்படைக்காமல், அது தவறி போய் ஏதாவது என்றால் நியாயமான முறையில் அவர்கிட்ட பேசி அதை உண்மைப்படுத்தாமல், அவங்க மனசை ஆறுதல் படுத்தாமல், ஏனது வாங்கு வரைக்கும் ஒன்று, வாங்கி முடித்த பிறகு ஒன்று நடக்கக்கூடிய நிலையில் இருந்த மனிதன் சொல்லுகின்றான், நான் ஏராளமான பொருளை அளித்தேன். எதற்காக அளித்தாய்? தர்மம் கொடுத்து அழிந்து போனாயா? இல்லை என்று சொன்னால் உணவு சாப்பிட்டு அழிந்து போனாயா? இல்லை என்று சொன்னால் பிறருக்கு உதவி செய்து அழிந்து போனாய் என்று கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. வீண் விரயமாக செய்துவிட்டு, எதுவும் அனுபவம் இல்லாமல் ஒரு தொழிலை செய்துவிட்டு அதில் ஏற்படக்கூடிய நஷ்டங்களை கொண்டு மனிதன் சொல்லுகின்றான், நான் பார்க்காததா சொல்றா இல்லையா? இன்னைக்கு சொல்றாங்க மனிதர்கள், ஆடலும் பாடலும் கூத்தும் கும்மாளமோட வாழ்க்கையிலே பொருளை சம்பாதித்து வைத்துக் கொண்டு அதை மீண்டும் அழிச்சாட்டியத்துக்காக பெருமைக்காக குடித்து விட்டு, நான் போகாத இடமில்லை, நான் போகாத ஊர் இல்லை, நான் சுத்தாத ஜாலி இல்லை, நான் அனுபவிக்காதது இல்லை, நான் குடிக்காத குடி இல்லை என்று அதையும் மக்கள் மத்தியில் ஒரு பெருமையாக பேசிக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையும் தன்னையும் அழித்து கொண்டு தன் குடும்பத்தையும் அது அழிவுக்குள்ளாக ஆக்கி கொண்ட நிலையில நான் ஏராளமான பொருள்களை அளித்தேன் என்று சொல்கிறார். கண்டிப்பாக அவ்வாறு அல்ல. நீங்கள் அளித்த பொருள் அனைத்தும் தர்மமாகவோ இல்லை பிறருக்கு உதவியாக நீங்கள் அளிக்கவில்லை. நீங்கள் வீண் விரயமாக சம்பாதித்து கொண்டு, நீங்கள் அநியாயமாக சம்பாதித்துக் கொண்டு அநியாயமாக செலவழித்து விட்டு இப்போ மக்கள் மத்தியில் பேசிக்கொண்டு இருக்கின்றோம், நான் ஏராளமான பொருள்களை அளித்தேன். யாருக்காக அளித்தீர்கள்?
நல்லதுக்கு அவ்வளோ செலவாகுமா? நல்லதுக்கு 10, ஒரு நன்மை செய்தால் 10, ஒரு மனிதனை வாழ வைத்தால் உலக மக்கள் அனைவரும் வாழ வைத்த சமம். ஒரு மனிதனை வாழ வைக்கணும்னு சொன்னால் மனசில் நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஒரு மனிதன் மண்ணில் ஊர்ந்து கொண்டு போகக்கூடிய ஒரு மனிதனுக்கு நீங்கள் உணவு வாங்கி கொடுங்க, அந்த செலவு ஒரு பெருசாக உங்களை வந்து பாதிக்காது ஒரு 100 ரூபாய்க்கு. அதே போன்று ஒரு 50 ரூபாய்க்கு ஒரு பொருளை நீங்கள் வீணாக அந்த காசை வீண் விரயத்துக்காக செலவழித்தால் அது கண்டிப்பாக உங்களுடைய பொருளாதாரத்தை கண்டிப்பாக பாதிக்கும். ஒரு 200 ரூபாய்க்கு உணவு வாங்கி கொடுப்பது உங்களுடைய பொருளாதாரத்தை பாதிக்காது. ஆனால் ஒரு 10 ரூபா பொருளை நீங்கள் வீண் விரயமாக, 10 ரூபாய் நீங்கள் வீண் விரயமாக நீங்கள் செலவழிப்பேனால் அது உங்கள் உடலையும் பாதிக்கும், உங்களுடைய பொருளையும் பாதிக்கும், உங்களுடைய பொருளாதாரத்தையும் பாதிக்கும். இப்படி ஒரு மனிதன் தற்பெருமையாக பேசிக் கொண்டிருக்கிறான், ஏராளமான பொருள்களை நான் அளித்தேன் என்று அவன் எண்ணுகிறானா? கண்டிப்பாக இல்லை. நீங்கள் அநியாயமாக சம்பாதிச்சு நீங்கள் அநியாயமாக அதை செலவழித்தீர்களே தவிர ஆனால் நன்மைக்காக நீ செலவழிக்கவில்லை. நன்மைக்காக செலவழித்த எந்த ஒரு மனிதனும் இப்படிப்பட்ட ஒரு நிலையை கண்டிப்பாக சொல்ல மாட்டான். ஏன்னா அவனுடைய மனதில் நன்மை செய்ய வேண்டும், இறைவனுடைய அந்த நெருக்கத்தையும் அந்த பொருத்தத்தையும் பெற வேண்டும் என்று செய்யக்கூடிய எந்த ஒரு மனிதனும் கண்டிப்பாக என்ன பாருங்க, எவ்வளவோ பொருள்களை அனாதை இல்லங்களுக்கு எழுதி வச்சுட்டு போகிறாங்க. தன்னுடைய பிள்ளை சரியில்லை, நம்முடைய பெற்றது எதுவுமே சரியில்லை, வீண் விரயம் செய்து என்று சொல்லி அனாதை ஆசிரமங்களுக்கு, ஏழைகளுக்கு வீடுகளை கட்டி கொடுத்துட்டு இல்லாதவர்களுக்கு நிலப்பலங்களை கொடுத்து கொண்டு போகக்கூடிய மனிதர்களாக சொல்கிறாங்களா ஏராளமான பொருளை அளித்தேன் என்று கண்டிப்பாக அவர்கள் சொல்ல மாட்டார். வீண் விரயமாக செய்து கொண்டு உடலையும் நம்முடைய மனதையும் தன்னுடைய குடும்பத்தையும் நாசமாக்கிவிட்டு ஆடல் பாடல் கூத்தும் கும்மாளமாக ஆக்கிவிட்டு நான் எப்படி வாழ்ந்தேன் என்று ஏராளமான பொருட்களை அளித்தேன், நான் அனுபவிக்காத எதுவுமே இல்லை என்று தற்பெருமையாக பேசிக்கொண்டிருக்க மனிதனை சொல்லுகின்றான். அவன் ஏராளமான பொருளை அளித்தேன் என்று அவன் கூறுகிறான். அப்படி அல்ல.